ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சிவம் கதையின் 29வது பாகமும் 30வது பாகமும் இப்போ நம்ம படிப்போம். 24 மணி நேரம் என்று கெடு விதித்த அந்த நபர் சுற்றி ஒரு பார்வை பார்த்து கொண்டான். அறுவடையான வயல்களில் அங்கும் இங்குமாய் சில ஆடுகள் மேய்ந்து கொண்டிருந்தன. அந்த பகுதியில் எப்பொழுதும் ஆடு மாடுகளை மேய்த்தபடி சுற்றி வரும் காத்தாயி கையில் கொப்புடன் ஒரு இடத்தில் தெரிந்தாள். வயதான மனிதரின் கட்டளையை ஏற்றுக்கொண்டது போல இருவரும் அங்கிருந்து புறப்பட்டனர். பாத்துடா, இந்த ஊர் வரையில் நம்ம எது செய்தாலும் அது நமக்கு எதிராகவே திரும்பிடுது. ரொம்ப கவனமாக நடந்துக்கணும். கிளம்பும்போது அவர்களுக்கு எச்சரிக்கை வேறு விடுத்தான். அவர்களும் பதிலுக்கு தலையாட்டியபடி சென்றனர். சற்று தள்ளி 5 யானைகள் ஒன்றாக நிற்கிற அளவில் ஒரு பெரிய வைக்கோல் போர். அந்த வயதான மனிதன் அந்த வைக்கோல் போரை சமீபித்தான். ஒரு குறிப்பிட்ட இடத்தை கைகளால் விளக்கினான். உள்ளே குகை போல ஒரு அறை. திரும்பவும் யாரும் பார்க்கிறார்களா என்று ஒரு பார்வை பார்த்துவிட்டு உள்ளே நுழைந்து திரும்பவும் வைக்கோல் பிரிகளால் மூடிக்கொண்டான். உள்ளே ஒரு எமர்ஜென்சி ஹாலோஜன் விளக்கு இருந்தது. அதை தட்டிவிட்டான். பளிச்சென்று வெளிச்சம். அந்த வெளிச்சத்தில் பெரிய மரப்பெட்டி முதல் செல்போன்கள் வரை பெரிய பொருட்கள் அங்கே இருப்பதை பார்க்க முடிந்தது. அவனும் தலையில் கையை வைத்து தலைமுடியை பற்றி இழுக்க அது ஒரு நரைத்த விக்கென்று தெரிந்தது. அவனது வயதிலும் சரி பாதி குறைந்து போக அவனது தலை மொழுமொழுவென்று மொட்டையாக காட்சியளித்தது. அதை ஒரு முறை சுகமாக தடவிக்கொண்டான். அப்படியே மூடப்பட்டிருந்த கருத்த பாலித்தீன் தாள் ஒன்றை தொட்டு தூக்கினான். உள்ளே ராஜ்நாராயணன் தொலைத்த அவனது அமெரிக்கன் சூட்கேஸ். அதை திறக்க முயன்றான். ஆனால் முடியவில்லை. சீக்ரெட் நம்பர் லாக்கர் கொண்ட அந்த பெட்டி அவனை திணறவிட்டது. ஒரு கட்டத்தில் எரிச்சல் வந்தது. மிக புழுக்கமாகவும் வைக்கோல் புரிகள் உள்ளே புழுங்கவிட்டன. மார்பை ஊதி விட்டு கொண்டான். அப்பொழுது அங்கிருந்த செல்போனில் ஒன்று சப்தமிட்டது. பதறியபடி எடுத்து காதை கொடுத்தான். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா என்று 3 முறை மறுமுனையில் குரல் கேட்டது. புரிந்துவிட்டது. அது ரமணி சாஸ்திரி. பதிலுக்கு சுவாமியே சரணம் என்றான். யார், விட்டல் ராவா? எஸ் ரமணி சாஸ்திரி. பேசலாமா? சுத்தி யாரும் இல்லையே.
இல்லை, நான் இப்போ நம்ம ரகசிய இடத்துல தான் இருக்கேன். இருங்க, சிக்னல் கொஞ்சம் வீக்காக இருக்குது என்ற விட்டல் ராவ் என்று அழைக்கப்பட்ட அந்த மொட்டையன் மூடிக்கொண்டு விட்ட வைக்கோல் புரிகளில் சிலவற்றை சற்றே தள்ளி உள்ளே காற்று வரும்படி செய்து கொண்டு திரும்ப பேசத் தொடங்கினான். சொல்லுங்க ரமணி சாஸ்திரி. என்னத்த சொல்ல, நம்ம கஜமணி பாம்பு கடிச்சு செத்து போயிட்டானாமே. ஆமாம் சாஸ்திரி, போலீஸ் வந்து உடம்பை போஸ்ட்மார்ட்டத்துக்கு எடுத்துக்கிட்டு போயிருக்கு. எப்படியா இப்படி ஆச்சு? அவன் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டான்னு நினைக்கிறேன். மண்ணாங்கட்டி அந்த ராஜமாணிக்கம் குரூப்பும் போலீஸில் அப்ரூவராக ஆயிட்டாங்களாமே. ஆமாம் சாஸ்திரி. ஆக நாம் நினைக்கிற மாதிரி ஒரு விஷயம் கூட நடக்கலை, அப்படித்தானே? உண்மைதான். போலீஸ் வேகமாக சுதாரிச்சிட்டாங்க. எல்லாம் அந்த ராஜநாராயண வேலையாகத்தான் இருக்கணும். அவன் என்ன அவ்வளவு கில்லாடியா? பார்க்க அப்பாவியாட்டம் தெரிகிறான். ஆனால் ஒரு திட்டத்தோடு தான் வந்திருக்காங்கிறது நல்லா தெரியுது. இல்லைன்னா இடிஞ்ச கோவிலை அவன் ஏன் சுற்றி சுற்றி வரணும்? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவனை போட்டு தள்ள வேண்டியது தானே? இப்போ தான் அதுக்காக 2 பேரை அனுப்பியிருக்கேன். 24 மணி நேரம்தான் கெடு. இதையாவது கவனமாக கச்சிதமாக செய்து முடிங்க. குப்தாஜி ரொம்ப கோபத்தில் இருக்கார். விஷயத்தை சொதப்பினா பல்ராமை பரலோகத்துக்கு பார்சல் பண்ணியாச்சு. விட்டல், உனக்கு அந்த நிலை வந்துட வேண்டாம். நிச்சயமா. அந்த ராஜநாராயணன் பரலோகம் போகிறத விட முக்கியமான விஷயம் அந்த நடராஜ விக்கிரகமும் மற்ற விக்கிரகங்களும் நம்ம கைக்கு வருவது தான். இந்த ஆப்ரேஷனே அதுக்காகத்தான். ஆஸ்திரேலியா பார்ட்டிங்க கிட்ட வாங்கின அட்வான்ஸு பணத்தில் தான் வேலையே நடந்துக்கிட்டு இருக்கு. போட்ட பிளான் படி எல்லாம் நடந்தால் உங்களுக்கு போனஸ் அமௌண்ட் உண்டு தானே? சாஸ்திரி குரலில் எச்சரிக்கையின் அதிர்வலைகள். மொட்டையன் விட்டல்ராவ் பதில் கூற முடியாத பயத்தோடு செல்போனை பிடித்தபடி நின்றான். என்ன விட்டல்ராவ், பேசியா? சொல்லுங்க, கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். என்னத்த சொல்கிறது, நல்ல தகவலோடு வரமாட்டேங்குதே. வரும், கூடிய சீக்கிரம் வரும். நம்ம ஆட்கள் ஊருக்குள்ளே பரவலாக கலந்துருக்காங்க. கச்சிதமாக காரியத்தை முடிச்சிடுவாங்க. திரும்பவும் சொல்கிறேன், இந்த அசைன்மெண்ட் மற்ற ஊர்களில் நாம் சாதித்த மாதிரியான விஷயம் கிடையாது. தணிகாச்சலம் பிள்ளை மூலமாக கிடைச்ச ஏடுகளை குப்தாஜி படிச்சுட்டு இருக்கார். அவர் படித்து முடித்த உடனே ஒரு சரியான நபர் அந்த ஏட்டுக்கட்டுகளோடு மரகலிங்கபுரத்துக்கு வருவார். அவர் வரும்போது ஊரில் அந்த ராஜநாராயணனும் இல்லை போலீஸோ யாரும் இருக்கக்கூடாது. ஏட்டுகளோட வரப்போகிற நபர் அடுத்தடுத்து அங்கே மறைஞ்சிருக்கிற சிலைகளை தேடும்போது நீ தான் எல்லா உதவியும் செய்யணும். ஞாபகம் வச்சுக்கோ. நிச்சயமாங்க செய்கிறேன். அந்த ராஜநாராயணோட சூட்கேஸை கடத்தினீங்களே, அதுக்குள்ளார அவன் உண்மையில் யாருன்னு தெரிஞ்சுக்க ஏதாவது எவிடன்ஸ் கிடைச்சிதா? அதை திறக்கவே முடியலங்க. உடைக்கலாம்னா உள்ளார முக்கியமான எவிடன்ஸ் ஏதாவது இருந்து அது டேமேஜ் ஆகிடுமோன்னு பயமாக இருக்குது. சீக்ரெட் நம்பர் லாக்கரா? ஆமாங்க. நான் ஒரு நம்பரை அனுப்பி வைக்கிறேன். அவன் ரிசர்வ் பேங்க் லாக்கரையே திறக்கக்கூடியவன். யூஸ் பண்ணிங்க. சரிங்க. திரும்ப சொல்கிறேன், எச்சரிக்கை. சரிங்க. இன்னொரு முக்கியமான விஷயம். என்னங்க? பாம்பு கடிபட்டு செத்து போயிட்ட கஜமணி கிட்ட நம்ம செல்ஃபோன் ஒன்று இருக்குது. அது போலீஸ் கையில் கிடைச்சிருக்கோம். அதில் நம்ம ஆட்கள் நம்பர் ரெக்கார்ட் ஆகிருக்கலாம். போலீஸ் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரலாம். அப்படி வரத்துக்கு முந்தி நம்ம ஆட்களை எச்சரிக்கையாக இருக்க சொல்லு. ப்ரீபெய்டு சிம் கார்டு மூலமாக தான் அவன் பேசியிருக்கான். இருந்தாலும் தமிழ்நாடு போலீஸு சுற்றி வளைக்கிறதுக்குள்ளே கில்லாடிங்க வளைக்கிறதுல. எச்சரிக்கை. சரிங்க, நான் இப்போவே தகவல் கொடுத்துட்றேன். ஜாக்கிரதை. ஒரு வழியாக பேச்சு முடிந்தது. மொட்டையன் விட்டல் ராவுக்கும் வியர்த்து ஒழுகியிருந்தது. திரும்பவும் பாலித்தீன் தாளால் ராஜநாராயணன் சூட்கேஸை மூடினான். விளக்கை அணைத்தான். மெல்ல வெளியே வந்தான். யாருமில்லாததை ஊர்ஜிதம் செய்து கொண்டான். பழையபடி நரை விக்கை எடுத்து மாட்டிக்கொண்டான். வயதும் கூடியது. வெளியே வந்தான். உடம்பிலும் கொஞ்சம் தடுமாற்றத்தை கலந்து கொண்டான். வைக்கோல் போரை சுற்றியுள்ள பிரம்பு வேலியை தாண்டி பிரம்பு வேலியை வைத்து மூடிவிட்டு நடக்க ஆரம்பித்தான். தாடையை வருடியபடி உட்கார்ந்திருந்தான் ராஜநாராயணன். மணக்க மணக்க காஃபியோடு அவனை நெருங்கினாள் சந்திரிகா. அம்மாஞ்சி காஃபி என்றபடி நீட்டினாள். Thank you. வாங்கி கொண்டு குடிக்க ஆரம்பித்தான். அப்பொழுது பார்த்த ஒரு பூக்குடலையுடன் பாரதி கோவிலுக்கு புறப்பட்டு கொண்டிருந்தாள். ராஜநாராயணனை பார்த்தும் பார்க்காதவள் போல் சென்றாள். அவனுக்கும் ஒரு புறம் அது சிரிப்பையும் வருத்தத்தையும் சேர்ந்தே தந்தது. அவள் விலகவும் அத்தை அன்னபூரணி ஒரு ஈரப்புடவையை காய போட்டு அவனை தாண்டி நடந்தாள். அத்தை, என்னப்பா ஏன் இப்படி எல்லாரும் உம்முன்னு இருக்கேள்? நான் ஊருக்கு போகிறேன்னு அந்த இன்ஸ்பெக்டரு நீங்கள் இங்கே இருந்து தான் தீரணுங்கிறார். ஆனால் இங்கே சுவத்தை பார்த்துண்டு உட்கார்ந்துருக்கவே பிடிக்கலத்த. அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்கிறே? நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். என்னன்னு சொல்லு. அத்திம்பேர்கிட்ட ஒரு 200 ரூபா பணம் வாங்கித்தாங்கோ, நான் மெட்ராஸ் கிளம்புறேன். என்னால் இனிமேல் ஒரு நாள் இங்கே இருக்க முடியாது. என் பொட்டி கிடைச்சா சொல்லி விடுங்கோ, இல்லை அது காணாமற் போனதாகவே இருக்கட்டும். நான் டூப்ளிகேட்டுக்கு ஏற்பாடு செய்கிறேன். அமெரிக்காவில் என் கம்பெனிக்கும் நான் தகவல் தந்தாகணும். அப்படியே செய். அத்திம்பேர் கோவிலில் தான் இருப்பார். போய் நீயே கேட்டு பணத்தை வாங்கிக்கோயேன். அன்னபூரணி மறுப்பேதும் சொல்லாமல் அவன் விருப்பத்தை முன்மொழிந்து அவனை என்னவோ செய்தது.
இந்த ஊரை விட்டே நீ செல்ல முடியாது என்று தீட்சிதர் சொன்னதெல்லாம் அவன் மனதில் சுத்தமாய் நினைவில் இல்லை. முற்றிலும் தனது எண்ணங்களும் சிந்தனைகளும் நேர்மாறான ஒரு களத்தில் தானும் நசுங்கிக் கொண்டு உயிருக்குயிராய் நேசித்த பாரதியே வெறுத்துவிட்ட அளவுக்கு மேலும் நசுங்கி கிடப்பதை விட நடந்தாவது ஊரை விட்டு போய்விடுவது நல்லது என்று தீர்மானித்தவன் பட்டரை சந்திக்க கோவிலுக்கு கிளம்பினான். நினைப்பது போலவா நடக்கிறது? அவன் தலைக்கு மேல் இடிந்த கோவில் கழுகு அவனுக்கு நிழல் தந்தபடி பறக்க தொடங்கியிருந்ததுதான் ஆச்சரியம். தெருவில் நடக்கையில் மேலே பறந்த கழுகின் நிழல் ராஜநாராயணனை நிமிர்ந்து பார்க்க வைத்தது. அவனுக்கும் ஆச்சரியமாகி போனது. அவன் கோவிலை நெருங்கவும் அதுவும் விலகி இடிந்த கோவில் நோக்கி பறந்தது. கோவில் முகப்பில் நிறைய ஊர்க்காரர்கள். புதிதாய் டூரிஸ்ட் பஸ் ஒன்று வந்து நின்ற நிலையில் அதிலிருந்தும் பக்தர்கள். எல்லாம் கண்டறியப்பட்ட மரகத நடராஜ விக்கிரகத்தால் வந்த மாற்றம். படுவேகமாய் கோயில் ராஜகோபுரம் முன்னால் நிறைய கடைகளும் முளைத்திருந்தன. இதில் செருப்பு தைத்து கொள்ள ஒருவர் தனியாக அமர்ந்து டோக்கன் போட்டு, செருப்பை பார்த்து கொள்ள ஒருவர் தனியாக அமர்ந்து டோக்கன் போட்டு கொண்டிருந்தார். ராஜநாராயணன் தன் செருப்பை விடவும் காசுக்காக கை நீட்டினான். டே, அவர் தாண்டா புது சாமியை கண்டுபிடிச்சவர், அவர்கிட்டயே கை நீட்டுறியா நீ? பக்கத்து தேங்காய் பழக்கடைக்காரன் ஒரு குரல் கொடுத்ததில் அவன் அடங்கி உடம்பையும் வளைத்து, நீங்க போங்க சாமி என்றான். ராஜநாராயணனுக்கு சிரிப்புத்தான் வந்தது. இது என்னப்பா புதுசா இருக்கு, செருப்பு பார்த்துக்க காசா? இல்லையா சாமி, ஒரு செருப்புக்கு 50 காசு, சைக்கிள் ஸ்கூட்டர்னா 1 ரூபா, அர்ச்சனை தட்டுக்கு 10 ரூபா, கார் பஸ் வந்தால் 5 ரூபா. அடி சக்க, புது டைப்பான பிஸ்னஸாக இருக்க. பொழைக்கணுமே சார், வயிறு இருக்குதுல்ல, அதுக்காக கண்ணை வித்தா சித்திரம் வாங்குவாங்க. என்ன சாமி சொல்கிறீங்க? இதெல்லாம் சர்வீஸ் பண்ணி சமாளிக்க வேண்டிய விஷயங்கள். இதை தொழிலாக்கி இதில் காசு பணத்தை நுழைக்கிறது நல்லதில்லை. அப்போ கவர்மெண்ட் கிட்ட சொல்லி எல்லாருக்கும் வேலை தர சொல்லுங்கள், கோவிலுக்கும் நிறைய உதவி பண்ண சொல்லுங்கள். ஏன்னா கோவில் வரும் படியை அது வந்து பங்கு போட்டுக்குது. அப்பால எங்களெல்லாம் இங்கே வந்து சர்வீஸ் பண்ண சொல்லுங்கள், செய்கிறோம். செருப்புக்காரன் புதிய பொருளாதார தத்துவம் பேசினான். ராஜநாராயணன் அதை ரசித்தான். அமெரிக்காவில் எல்லாம் இப்படி கிடையாது. அங்கே செருப்பு திருட்டு, வாகன திருட்டெல்லாம் நினைத்து பார்க்கவே முடியாத விஷயம். காரணம் அடிப்படை பொருளாதார பலம். அதனால் அங்குள்ள சர்ச்சுகளில் பிரார்த்தனைக்கு செல்பவர்களுக்கு செலவு கிடையாது. இங்கே குறைந்தது 1 ரூபாயாவது இருந்தால்தான் ஆலய தரிசனம் என்றாகி விட்டது. எல்லோருக்கும் பொதுவான சாமியை மையமாக வைத்து சம்பாத்தியம். Very good. இதையெல்லாம் பார்த்து மனம் நொந்தாவது அந்த சாமி நேரில் வருகிறதான்னு பார்ப்போம் மனதுக்குள் சொல்லிக்கொண்டே நடந்தான். அவனை பார்ப்பவர்களில் பலர் பெரிதாக கும்பிட்டு போட்டார்கள். அவனுக்கே என்னவோ போலிருந்தது. கேட்டால் கடவுளையே கண்டறிந்தவன் என்பார்களோ? இல்லாத ஒருவரை நான் எப்படி கண்டறிய முடியும்? முட்டாள்களா, நான் கண்டுபிடித்தது ஒரு சிலையை.
அது மரகத கல்லாக அமைந்து விட்டது. உலக அளவில் அதற்கு மதிப்பும் அதிகம். பழமை வேறு அதன் மேல் புதைந்து கிடக்கிறது. அதற்காகத்தான் ஒரு கூட்டமே அதை திருட அலைந்து கொண்டிருக்கிறது. அவனுக்குள் அவனே கேள்வி கேட்டு பதிலையும் சொல்லிக்கொண்டான். மரகத நடராஜ விக்கிரகம் இருந்த கல் மண்டபத்தை நாலாபுரமும் பிரபு தட்டி வைத்து கட்டி அடைத்திருந்தார்கள். சுற்றி 4 தூணுக்கும் கீழேயும் தொலதொலவென்று தொய்ந்த உலர்த்திய தலையணை உறை போன்ற யூனிஃபார்முடன் தொந்தியும் தொப்பையுமாய் சில போலீஸ்காரர்கள். அவர்கள் கையில் ஒரு லட்டி கம்பு. ராஜநாராயணனுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. இதுவா போலீஸ் காவல் என்கிற கேள்வியும் எழுப்பியது. இருந்தும் கூட்டம் அதிகம் இருந்ததால் பெரிதாக பாதிப்பு வராது என்று தோன்றியது. கூட்டம் இருக்கும்போதே இரண்டு இரண்டு தீவிரவாதிகள் குஜராத் கோவில் ஒன்றில் நுழைந்து நூற்றுக்கணக்கானவர்களை சுட்டு தள்ளிவிட்டு தாங்களும் இறந்தது ஞாபகம் வந்தது. மனிதன் மிருகமாகிவிட்டால் எது வேண்டுமானாலும் நிகழலாம் என்பதுதான் இன்றைய யதார்த்தமோ? சிந்தனையோடு கற்ப கிரகம் நோக்கி நடந்தான். எதிரில் ஒரு கூடையை சமந்தபடி திருடர்களான ராஜரத்னமும் கடம்பனும் வந்து கொண்டிருந்தனர். நீங்களா இங்கேயா? ஆமாம் சாமி, இனிமே இங்கேயே ஏதாச்சும் வேலை பார்த்துக்கிட்டு காலத்தை ஓட்டலான்னு இருக்கோம். வெளியே போனால் எங்களை உயிரோடையும் விட மாட்டாங்க. ராஜரத்னம் சொன்னபடி கடம்பனோடு விலகி போனான். ராஜநாராயணனே ஆச்சரியம் போட்டு பிசைந்தது. திருட வந்தவன் சேவகனாகிவிட்டானே. அதே சமயம் சேவை செய்ய வேண்டியவர்கள் வெளியே பொருளாதாரம் பேசி கொண்டிருக்கிறார்களே. இது வேடிக்கையான பூமிதான். சிந்தனைகளோடு நடந்தவனை கல்தூண் ஒன்றின் பின்னால் இருந்து ஒருவர் உற்று பார்த்தபடி இருந்தார். ராஜநாராயணனும் அவரை பார்த்து விட்டான். வேகமாக அவரை நெருங்கினான். என்ன எனக்கான ஸ்பையா நீங்க? நேர்கீறலான ஒரு கேள்வி முன் அந்த நபரிடம் தடுமாற்றம். சொல்லுங்க, நீங்கள் போலீஸ் தானே? ஆமாம் சார், உங்களுக்கு பாதுகாப்பு தர சொல்லி எஸ்பி ஐயா தான். பாதுகாக்கிறவர் ஏன் ஒளிஞ்சு ஒளிஞ்சு வர்றீங்க? கமான், என் கூடவே வரலாமே. அந்த பதில் அவரை முழிக்க வைத்தது. போங்க, என்னை பார்த்துக்க எனக்கு தெரியும். I am not a VIP. You know one thing, I want to go back from here. I don't stay here. இங்கே எங்கே பார் குழப்பம், பொய் நம்பிக்கை. ஒரு பக்கம் கடவுள் கடவுள்னு கன்னத்தில் போட்டுக்கிறீங்க, மறுபக்கம் அதவே கடவுளையே வச்சு வயிற்று பழப்புன்னு பிஸ்னஸ் பண்ணுறீங்க. யாரை யார் ஏமாத்துறீங்கன்னே தெரியல. ஆச்சு, ஹைடெக் யுகத்துக்கே வந்தாச்சு, என்ன பிரயோஜனம்? ஃபேண்டசியான விஷயங்களை நம்ப முடியாது தான், ஆனால் அதை யாரும் வெறுக்கிறதில்ல. காரணம், அதில் ஒரு த்ரில் இருக்குது. பக்தியும் அப்படி நம்ப முடியாத ஒன்றா இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் இங்கே அதுவே தப்பாக இருக்கே. தப்பாக பண்ண வேண்டியது கேட்டால் அதுதான் மனுஷ இயல்புன்னு மழுப்ப வேண்டியது. அப்புறம் சாமிக்கு மணி அடித்து கற்பூரம் காட்டி காலில் விழுந்து கும்பிட்டுட்டா அவர் மன்னிச்சிட்டாருன்னு சொல்லிட வேண்டியது. திரும்ப தப்பு பண்ண வேண்டியது, திரும்ப காலில் விழ வேண்டியது. What nonsense these are all.
ராஜநாராயணன் வெடித்தான், சிதறினான். எங்கெங்கோ போய் நின்றது அவன் சிந்தனை. அந்த போலீஸ்காரர் நடுங்கி விட்டார். இரண்டு காரணம். அவன் இப்படி உலுக்கி பிடித்தது ஒரு புறம், மறுபுறம் அவன் பார்க்கும்படியாக கண்காணித்தது தெரிந்தால் டிபார்ட்மெண்ட்டில் டோஸ் விழுமே என்கிற பயம். சாரி சார், என் டியூட்டியை நான் பண்ணுறேன், என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க சார் என்று கெஞ்ச ஆரம்பித்தார். அவசியமே இல்லை, நான் தான் சொன்னேனே, நான் ஊருக்கு திரும்ப போகிறேன். இங்கே கொஞ்ச நாள் இருந்தால் என்னையும் சாமி ஆக்கிடுவாங்க. இதில் கூட ஒரு கொடுமை என்னன்னா, ஜனங்களுக்குத்தான் நான் சாமி, என் அத்திம்பேருக்கு நான் ஒரு நாத்திகன். என்னோட நாத்திகத்துக்கு பயந்துண்டு அவர் எனக்கு கொடுக்கறதா சொன்ன பொண்ணை கூட கொடுக்க மறுக்கிறார். அவ்வளவு ஏன், என் அத்தை பொண்ணு இதே கோவிலில் நீங்கள் தான் என் உயிர் போகிற உயிர் உங்கள் மடியில் தான் போகணும்னா டயலாக்லாம் நல்லா பேசினா. இப்போ அவளும் ஜூட்டு விடுறா. எனக்கு தெரிஞ்சு பல்ட்டி அடிக்கிறதுல இவங்களை மிஞ்ச ஆளே இல்லை. But I am a steady person. Myth மேஜிக்குன்னு எதுவும் என்னை ஒன்றும் பண்ணிக்காது. புத்தி தான் என் வரையில் கடவுள். அண்டர்ஸ்டாண்ட்? ராஜநாராயணன் சீறிக்கொண்டே போனான். அவர் தலையை உதறிக்கொண்டார். சாரி, வெரி சாரி, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன், கொஞ்சம் எக்ஸைட் ஆகிட்டேன். Sorry, very sorry, okay bye. அவரை தள்ளியவனாக நடந்தான். முதல் பிரகாரம் சுமாரான இருளில் இருக்க நேர் நீட்டத்தின் முடிவில் கருவறை, நடுநாயகமாக லிங்க சொரூபம் ஒரு ரோஜா மாலையோடு பளிச்சென்று தெரிந்தது. பட்டர் உள்ளே அர்ச்சனை மந்திரம் சொல்லிக் கொண்டிருந்தார். சற்று முன்னால் பாரதி நின்றபடி இருந்தாள். அவளுக்கு அருகில் பலர். அவள் எதிரில் அவரை அழைத்து பணம் கேட்க என்னவோ போலிருந்தது. சில நொடி தயங்கி நின்றான். கூட்டமும் அதிகமாக தெரிந்தது. இது குறையட்டும் என்று நினைத்தவன் திரும்பி வெளியே வந்தான். மரகத நடராஜர் சிலையை சுற்றி நிற்கும் கூட்டத்தை பார்த்தபடி நடந்தான். யாரோ ஒரு கைடு அந்த நடராஜ விக்கிரகம் பற்றி இரண்டு வெள்ளைக்காரர்களிடம் உதார் விட்டு கொண்டிருந்தார். அதுவும் பட்டில் இங்கிலீஷில். இது பயங்கர சக்தி உள்ள கடவுள். அப்படியே யாக குண்டம் ஒன்றில் இருந்து மேலே வந்துச்சு. பாலை ஊற்றி சாந்தி செஞ்சாங்க. இதை பார்த்துட்டு போனால் நினச்சதெல்லாம் நடக்கும். உங்களுக்கும் பாருங்கள், இனிமேல் தொட்டதெல்லாம் ஜெயான்னா. ராஜநாராயணனுக்கு எரிச்சலாக இருந்தது. என்ன ஒரு பொய்! அடுத்த நொடி ஆவேசமானான். அவர்களிடம் சென்றான். அழகிய அமெரிக்க ஆங்கிலத்தில் அதை தான் எப்படி கண்டுபிடித்தேன் என்பதையும் கூறியவன் அந்த கைடு புழுகுகிறான் என்றான். அவர்கள் வியர்ந்து போய் அவனை மரகத நடராஜ விக்கிரகத்தோடு ஒரு போட்டோ எடுத்துக்கொள்ள பிரியப்பட்டனர். அதன்படியே அதன் அருகில் போய் நிற்க அவர்களும் உரிய கோணம் பார்த்து படம் எடுக்க முனைந்தனர். சற்று தொலைவில் இருந்து இரண்டு நபர்கள் பார்த்து கொண்டிருந்தனர். கிழவன் வேடத்தில் இருந்த விட்டல் ராவ் 24 மணி நேர கெடு விதித்து அனுப்பிய ஆட்கள் அவர்கள் கையில் சயனைட் கலந்த வாழைப்பழமும் தேங்காயும் பிரசாதமாக இருந்தது. பாத்தியாடா, அமெரிக்காக்காரனே வந்து நிற்க வச்சு படம் எடுக்கிறான். சந்தேகமே இல்லை, இவன் நம்மளையும் மிஞ்சின திருடன்தான். அதான் தெரிஞ்ச விஷயமாச்சே. இப்போ இந்த வாழைப்பழத்தை அவன் சாப்பிடணும், அதுக்கு ஐடியா பண்ணு.
ஒருவன் சொல்ல மற்றொருவன் யோசிக்க ராஜநாராயணன் அந்த வெள்ளைக்காரர்களிடம் கைகுலுக்கி விடை பெற்றவனாய் அந்த இருவரை நோக்கி நடந்தான். இப்படி 30வது பாகம் முடிச்சிருக்கிறாங்க. அடுத்த பாகத்தை அப்புறமா பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. Tata, bye bye.